ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பொரித்த மீன் கண்டத்தையும் தேன்கூட்டு துணிக்கையையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதை அவர் வாங்கி அவர்களுக்கு முன்பாக புசித்தார். எதை நிரூபிக்க? உயிர் தெழும்பினார் என்பதையா? ஆவியானவர் என்பதையா? இயற்கையான உடலோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கவே அவ்வாறு செய்தார். வாயில் மீனை வைத்து மென்று சாப்பிட்டார். மீன் துண்டையும் தேனையும் சாப்பிட்டதற்கு காரணம் அவர் உயிர் தெழும்பவில்லை, ஆவியானவர் இல்லை, சாதாரண எலும்பும் சதையும் கொண்ட உடலோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்க. மீண்டெழுதல் இல்லை என்றால், சிலுவை பலி இல்லை என்றால் கிறிஸ்தவம் இல்லை. மகதலீனா மரியாளின் கதை உங்களுக்கு நினைவிருந்தால், மூன்றாம் நாள் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது கல்லறைக்கு சென்றபோது யோவான் சுவிசேஷம் சொல்கிறது, அதிகாரம் 20 வசனம் 1, மேலும் மார்க்கு எழுதிய சுவிசேஷத்திலும் அதிகாரம் 16 வசனம் 2 அது வாரத்தின் முதல் நாள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை யூதர்களுக்கு ஓய்வு நாள், வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மகதலீனா மரியாள் வாரத்தின் முதல் நாள் அன்று கல்லறைக்கு சென்றார்கள். மூன்றாம் நாள் மகதலீனா மரியாள் கல்லறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதாவது இயேசு கிறிஸ்து இறந்ததாக சொல்லப்படும் மூன்றாம் நாள் எதற்காக சென்றார்? அதற்கான காரணம் முந்தைய வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. மார்க்கு அதிகாரம் 16 வசனம் 1, மகதலீனா மரியாள் மசாஜ் செய்வதற்காக, இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை அனாயிண்ட் செய்வதற்காக. அந்த வார்த்தை அனாயிண்ட், அந்த வார்த்தையை எபிரேய மொழியில் மசாஹா என்பார்கள். அதற்கு மசாஜ் செய்வது, தேய்ப்பது என்று பொருள். இந்த மூல வார்த்தையிலிருந்து அரபி வார்த்தையையும் எடுக்கலாம், மசீஹ், அல்லது எபிரேய வார்த்தையான மெசாயா, அதாவது அனாயிண்டட் ஒன். அதை கிரேக்க மொழியில் மொழிபெயர்த்தால் கிறிஸ்டாஸ் என்ற வார்த்தை வரும். அதிலிருந்து தான் கிரைஸ்ட் என்ற வார்த்தை வந்தது, அதாவது எண்ணெய் பூசப்பட்டவர். நான் கேட்கிறேன், யூதர்கள் இறந்த உடம்பிற்கு மூன்றாம் நாள் எண்ணெயால் மசாஜ் செய்வார்களா? எப்போதாவது கேள்விப்பட்டுள்ளீர்களா? யூதர்கள் இறந்தவர்களுக்கு மூன்றாம் நாள் மசாஜ் செய்வார்களா? அதற்கு பதில் இல்லை. கிறிஸ்தவர்களை கேட்கிறேன், கிறிஸ்தவர்கள் செத்த உடம்பிற்கு மூன்றாம் நாள் மசாஜ் செய்வார்களா? அதற்கு பதிலும் இல்லை. அது போகட்டும், முஸ்லிம்கள் இறந்த உடலிற்கு மூன்றாம் நாள் மசாஜ் செய்வோமா? அதற்கு பதிலும் இல்லை என்பதே. அப்படியானால் அவர்கள் எதற்காக கிறிஸ்தவர்களின் கருத்துப்படி சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட இயேசுவின் உடலுக்கு எண்ணெய் மசாஜ் செய்ய சென்றார்? ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் ஒருவர்தான் இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை குளிப்பாட்டிய இருவரான அரிமத்தியாவை சேர்ந்த யோசேப்பு மற்றும் நிக்கோடிமஸ் பக்கம் நின்றவர். இயேசுவின் உடல் சிலுவையிலிருந்து இறங்கிய பின் அசைவில்லாத அந்த உடலில் சிறிது உயிரை அவர் கண்டிருப்பார். ஆனால் இயற்கையாக இயேசுவிற்கு உயிர் உள்ளது என்று அவர் சொல்லியிருக்க மாட்டார். அப்படி சொன்னால் மறுபடியும் அவரை கொன்று விடுவார்கள். இயேசுவின் அசைவில்லாத உடலில் சிறிது உயிரை அவர் கண்டதால் அவர்கள் ஓய்வு நாளுக்கு மறுநாள் மூன்றாம் நாள் அங்கு வந்து உயிரோடு இருக்கும் இயேசுவை காண வந்திருந்தார்.
உயிரோடு இருக்கும் இயேசு கிறிஸ்து. மேலும் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் கூறப்பட்டுள்ளது, அதிகாரம் 20 வசனம் 1, மேலும் மார்க்கு சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனம் 4 அவர் அந்த கல்லறையின் கற்கள் அப்புறப்படுத்தப்பட்டதை கண்டார். மேலும் உடலை போர்த்தியிருந்த துணிகள் சுற்றப்பட்டு மூலையில் கிடந்ததை கண்டார். இங்கு ஒரு கேள்வி, எதற்காக கல்லறை கற்கள் அகற்றப்பட்டிருந்தன? மேலும் உடலை சுற்றியிருந்த துணிகள் அகற்றப்பட்டு சுற்றி மூலையில் கிடந்தன. எதற்காக அப்படி இருந்தன? இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மீண்டு எழுந்திருந்தால், ஆவியாக மாறியிருந்தால், அந்த ஆவி கல்லறையிலிருந்து வெளியேறுவதற்கு நுழைவாயிலில் இருக்கும் அந்த கற்களை புரட்ட வேண்டிய அவசியம் ஏற்படுமா? ஆவியாக இருந்தால் கதவுகளை வைத்து ஆவிகளை தடுக்க முடியாதே. கற்களை அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு ஏன் அகற்றப்பட்டது? ஆவி நகர வேண்டும் என்றால் போர்த்தியிருந்த துணியை கழட்ட வேண்டிய அவசியம் என்ன? அது தேவையில்லாத ஒன்று. ஆனால் இயற்கையான உடமாக இருந்தால் நுழைவாயிலை மூடிக்கொண்டிருக்கும் கற்கள் அகற்றப்பட வேண்டும், உடலை சுற்றி இருக்கும் துணி அகற்றப்பட வேண்டும். இதன் மூலமாக இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் ஒரு மனிதராக, ஒரு மனித உடலோடு அந்த கல்லறையிலிருந்து வெளியேறினார் என்று நிரூபணமாகிறது. மேலும் அந்த கல்லறை ஒரு தனிப்பட்ட சொத்து, இயேசுவின் சீடரான அரேமெத்தியாவை சேர்ந்த யோசேஃபுடையது. அவர் வசதியான செல்வாக்கான யூதர். அவர் ஒரு பெரிய கல்லறையை தன்னுடைய வருங்காலத்திற்காக அமைத்திருக்கலாம். அதில் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் வைக்கப்பட்டிருந்தார். கல்லறையாக இருக்கலாம், வேறு ஏதாவது அறையாக இருக்கலாம். ஜிம் பிஷப்பை பொறுத்தவரையில் அவர் சொல்கிறார், வேதாகமம் அல்ல ஜிம் பிஷப், அது வசதியாக இருந்தது என்கிறார். 5 அடி அகலமும் 7 அடியிலான உயரமும் 15 அடி நீளமும் கொண்டது. ஏன் அவ்வளவு பெரிய கல்லறை தேவை? ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டுமானால் சுலபமாக செய்யலாம். மும்பையில் சின்ன அறைகள் உள்ளன, கிட்டத்தட்ட 75 சதுர அடி. அதுவே மும்பையில் பெரிய இடமாக கருதப்படுகிறது. அதில் 5 அல்லது 6 பேர் வசிப்பதை நாம் காணலாம். மும்பை உலகத்திலேயே அதிக பெருமதி வாய்ந்த இடம். 75 சதுர அடியில் 5-6 பேர் வசிப்பார்கள். ஒருவருக்கு உதவி செய்ய அதுவே போதுமான இடமாகும். எதற்காக ஒரு ஆவிக்கு உதவ முன் வருவார்கள்? ஆவிக்குத்தான் உதவி தேவையில்லையே. ஆகவே இயற்கையான உடலிற்கு உதவினார்கள் என்பது தெளிவாகிறது. மேலும் யோவான் எழுதிய சுவிசேஷத்தை படித்தீர்களேயானால் அதிகாரம் 20 வசனம் 15 இயேசு மகதலீனா மரியாளை கண்டது இந்த பூமியிலேதான், கதவானிலே, சொர்க்கத்தில் இல்லை. அவளை பார்த்தார். அவள் அழுது கொண்டிருந்தாள். அவர் அவளுக்கு பக்கத்தில் வந்து, பெண்ணே, யாரை தேடுகிறாய், ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். காரணம் தெரிந்திருந்தும் அப்படி அவர் கேட்கிறார். அவரை ஒரு தோட்டக்காரன் என்று நினைத்துக் கொண்டு அவள் கேட்கிறாள், அவரை எங்கே தூக்கி கொண்டு போய் கிடத்தினீர்கள்? அதை சொன்னால் நான் எடுத்துக்கொள்வேன் என்றாள். நான் கேட்கிறேன், எதற்காக மகதலீனா மரியாள் இயேசு கிறிஸ்துவை ஒரு தோட்டக்காரன் என்று தவறாக நினைத்தாள்? நான் கேள்வி கேட்கிறேன், மீண்டெழுந்த உடல் ஒரு தோட்டக்காரனைப் போல தோற்றமளிக்குமா? சொல்லுங்கள். ஆமா இல்லையா? இல்லை. பின்பு ஏன் அவள் இயேசு கிறிஸ்துவை தோட்டக்காரன் என்று நினைத்தாள்?
அதற்கான பதில், அவர் தோட்டக்காரனைப் போல வேடம் அணிந்திருந்தார். அவர் ஆவியாக இருந்திருந்தால் தோட்டக்காரனாக வேடமணிய வேண்டிய அவசியம் என்ன? யூதர்கள் மீது இருந்த பயத்தினால்தான் இயேசு கிறிஸ்து, அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், தோட்டக்காரனைப் போல வேடமணிந்திருந்தார். ஆவியாக இருந்திருந்தால் யூதர்களை கண்டு பயப்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? எபிரேயர் புத்தகத்தை பொறுத்தவரையில் அதிகாரம் 9 வசனம் 27 ஒரு மனிதன் ஒரு முறைதான் சாவான் என்றிருக்கிறது. அதன் பின் தீர்ப்பு நாளில் தான் எழுப்பப்படுவான். இயேசு கிறிஸ்து, அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், சொல்கிறார் லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 20 வசனம் 36 அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள். அதாவது நீங்கள் ஆவியானால் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. இரண்டாம் முறை சாக முடியாது. அவர் ஆவியாக இருந்திருந்தால் ஏன் மாறுவேடம் போட வேண்டும்? ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் ஒளிய வேண்டும்? ஏன் யூதர்களை கண்டு அஞ்ச வேண்டும்? அவர் ஆவியாக இல்லை, உயிரோடு இருந்தார் என்பதை இது